அன்பார்ந்த பெரியவர்களே, அருமை தாய்மார்களே, என் உயிரினும் மேலான அன்பு உடன்பிறப்புகளே.
மறக்க முடியுமா என்ற திரைப்படத்தை நீங்கள் பார்த்திருப்பீர்கள். அதிலே காகித ஓடம் கடலலை மீது போவது போலே மூவரும் போவோம் என்ற பாடல் இடம்பெற்றிருப்பதையும் நீங்கள் கேட்டிருப்பீர்கள், பார்த்திருப்பீர்கள். அந்த பாடல் பிறந்த கதையை தான் நான் இப்பொழுது உங்களிடத்திலே பகிர்ந்து கொள்ள விரும்புகின்றேன். அந்த படத்தை முரசொலி மாறன் தயாரித்தார், அமிர்தம் ஒளிப்பதிவு செய்தார். பாடலுக்கு இசையமைப்பாளராக ராமமூர்த்தி இருந்தார். மெல்லிசை மன்னர்கள் விஸ்வநாதனும் ராமமூர்த்தியும் பிரிந்திருந்த ஆரம்ப காலகட்டத்திலே வெளிவந்த படம் மறக்க முடியுமா? அதில் ராமமூர்த்தி தான் இசையமைப்பாளர், மாயவநாதன் பாடலாசிரியர். ஒரு பாடலை சுச்சுவேஷன் சொல்லிவிட்டு கலைஞர் போய்விட்டார். வெளியூர் சென்றுவிட்டு வந்து ஸ்டுடியோ வந்து பார்க்கிறார். பாட்டு முடிந்து விட்டதா, எழுதி முடித்தாச்சா, இசை அமைச்சிட்டீங்களா என்று கேட்கின்ற பொழுது எல்லோரும் அமைதியாக நிற்கிறார்கள். பாடல் ஒளிப்பதிவு நடைபெறவில்லை. காரணம், பாடல் எழுதப்படவில்லை. காட்சி எடுத்தாக வேண்டும், படம் திரைப்படம் வெளியிட்டாக வேண்டும். கலைஞர் விசாரிக்கிறார். மாயவநாதன் குவித்து கொண்டு போய்விட்டார், ஊருக்கு போய்விட்டார் என்கிறார். ஏன் குவித்துக் கொண்டார்? நேற்று இரவு இசையமைப்பாளருக்கும் பாடலாசிரியருக்கும் ஏதோ பிரச்சனை என்கிறார். என்ன என்று விசாரிக்கிறார். இசை கலைஞருக்கு உள்ள ஒரு கெட்ட பழக்கத்தினால் ஏற்பட்ட தகராறு என்பதை புரிந்து கொள்கிறார். இரண்டு பேருமே நிதானமாக இல்லை. பாடலுக்கு டியூன் போட்டிருக்கிறார், இவர் டியூன் கேட்டிருக்கிறார். நான் பாடல் எழுத வேண்டுமானால் டியூன் சொல்லுங்கள் என்றார். ஏது என்று சொல்லிவிட்டு ராமமூர்த்தி பாடலாசிரியருடைய பெயரையே சொல்லியிருக்கிறார். பாடலாசிரியருடைய பெயர் மாயவநாதன். மாயவநாதன், மாயவநாதன், மாயவநாதன் போடு எழுது என்று அவர் ஏதோ கேலி செய்வதாக நினைத்துக் கொண்டு நிதானமும் இல்லாதனால் குவித்துக் கொண்டு வெளியே போய்விட்டார், நடந்தே போய்விட்டார். மறுநாள் கலைஞர் வருகிறார். செட்டுக்கு வந்து என்னாச்சு அப்படின்னு கேட்கிறாரு. இல்லைங்கிறாங்க.
ஓ, என்ன நடந்தது? ராமமூர்த்தி கூப்பிடுங்க, என்ன டியூன் போட்டீங்க அப்படி அவர் சொல்லுகிறார். மாயவநாதன் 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 ராகமாக சொல்லுகிறார். மாயவநாதன் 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 எழுதிக்கிங்க. கலைஞர் சொல்லுகிறார். காகித ஓடம் கடலலை மீது போவது போலே கலைஞர் மூவரும் போவோம். அடுத்தது மாயவநாதன் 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 சொல்கிறார். அடுத்த வரி அடுத்த வரி எழுதி கொண்டே இருக்கிறார். மிக அற்புதமான பாடலாக, காலத்தால் அழியாத ஒரு கவிதையாக அந்த பாடல் அமைந்தது. அந்த நிகழ்ச்சியை நான் மாயவரம் சௌந்தர எழுதியும் படித்திருக்கிறேன், கலைஞரும் மேடையிலே சொல்லி கேள்விப்பட்டிருக்கிறேன். கலைஞருடைய அறிவாற்றலை இன்றைக்கு கூட மாயவநாதன் என்று சொல்லுகின்ற போதே காகித ஓடம் எனக்கு நினைவுக்கு வருகிறது. அந்த அளவுக்கு ஆழமாக என் மனதிலே பதிந்த அந்த பாடலை உங்களிடத்திலே நான் பகிர்ந்து கொண்டேன். நன்றி, வணக்கம்.